இறையேசுவில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று நாம் திருவருகை காலத்தின் முதல் நாளிலே முதல் வாரத்திலே நுழைகிறோம். இந்த முதல் நாளிலும் முதல் வாரத்திலும் நம் தாயாம் திரு அவை நம்மை எதிர்நோக்கு என்கிற தலைப்பிலே சிந்திக்க அழைக்கின்றது. எதிர்நோக்கு என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, எதிர்நோக்கு காத்திருத்தல், நம்பிக்கையோடு காத்திருத்தல் என்று நமக்கு தெளிவுபடுகிறது. நம்பிக்கையோடு உலகத்திலே பலர் காத்திருக்கிறார்கள். தன் குழந்தையை கருவிலே வளர்த்து கொண்டிருக்கிற தாய் எப்போது குழந்தை பிறக்கும் என்று ஆவலோடு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். வெளிநாட்டில் பணி செய்கிற நபர் வெளிநாட்டிலிருந்து வரும்பொழுது விமான நிலையத்தில தன் கணவரையும் தன் தந்தையையும் தன் உற்றார் உறவினர்களையும் பார்க்க வேண்டும் என்று மக்கள் ஆவலோடு காத்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். தேர்வு எழுதி கொண்டிருக்கிற ஒரு மாணவன் அல்லது மாணவி எப்போது தேர்வின் முடிவுகள் வரும் என்று காத்து கொண்டிருப்பார். அதுபோலத்தான் கஷ்டத்திலே துன்பத்திலே வாழ்கின்ற மக்கள் எப்போது நமக்கு விடுதலை கிடைக்கும், ஆண்டவர் நமக்கு எப்போது விடுதலை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு ஜெபித்து விடுதலைக்காக காத்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவிவிலியத்திலே நாம் பார்க்கும் பொழுது பல ஆண்டுகளாக துன்பத்திலும் வேதனையிலும் அடிமைத்தனத்திலும் வாழ்ந்த இஸ்ரவேல் மக்கள் மெஸ்ஸியா எப்போது வருவார், அவர்களை துன்பத்திலிருந்து விடுவிக்க விடுதலையாக்க வரவேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். திருவிவிலியத்திலே மேலும் நாம் பார்க்கிறோம், யோவான் எழுதிய நற்செய்தியிலே அதிகாரம் ஐந்திலே ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களிலே பெத்சதா என்கிற இடத்தில முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று ஒரு மகன் படுக்கையிலே படுத்துக் கொண்டு விடுதலைக்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். இதோ அந்த இடத்திற்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்கிறார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வேதனையில் வாழ்ந்த மகனுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். Praise the Lord. அதே போலத்தான் லூக்கா எழுதிய நற்செய்தியிலே பத்தொன்பதாம் அதிகாரத்தில ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்கிறோம். சக்கேயு என்கிற பணக்காரன் ஒருவன், வரி தண்டுபவன், தலைவன், இயேசு கிறிஸ்து யார் என்று பார்க்க வேண்டும் என்று ஆவலாக காத்திருந்ததை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவனிடத்திலே வருகிறார். வந்து நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சக்கேயு, பணத்திற்காக ஆசைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த சக்கேயு மனம் மாற்றம் பெற்று ஆண்டவரின் விடுதலையை அடைகிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுக்கு கூறுகிறார், இதோ இந்த வீட்டிற்கு இன்று மீட்பு உண்டாயிற்று என்று. சக்கேயுவின் ஆவல், ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆவல் அவனுடைய வீட்டிற்கே மீட்பை கொண்டு வந்தது. மார்க் எழுதிய நற்செய்தியிலே ஐந்தாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு தன் பணியை செய்கின்ற வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் ஆடை தொட்டால் போதும் நாம் நலம் பெறுவோம் என்று நம்பிய மக்கள் இயேசு கிறிஸ்துவை தொட முயன்றார்கள். திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம், அவர்களுடைய ஆவல், அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய நம்பிக்கை, ஆண்டவரை தொட்டவர் அனைவரும் நலமடைந்தார்கள் என்று திருவிவிலியம் கூறுகிறது. நம்பிக்கை, எதிர்நோக்கு, காத்திருத்தல், ஆண்டவருக்காக காத்திருத்தல் நம்மை நம் குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கும் நம் வாழ்க்கையிலே நாம் படுகிற வேதனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்குவார். எனவே இந்த அருமையான வேளையிலே இதோ திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தில் நுழைகிற நாம் நம் குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், கண்ணீர், வேதனைகள், குறைகள், தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து நாம் காத்திருப்போம். நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு நாம் ஆண்டவரை நம்பிக்கை வைத்து எதிர்நோக்கோடு காத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பார்.
எபிரேயர் பதினொன்று ஒன்றிலே நாம் வாசிக்கின்றோம், நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் மன உறுதி. இதோ பல நபர்கள் இறைவனில் நம்பிக்கை வைத்து மன உறுதியோடு எதிர்நோக்கோடு இருந்தார்கள். இருந்தவர்கள் இதோ ஆசீர்வாதத்தை பெற்றார்கள் என்று திருவிவிலியம் கூறுகிறது. இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவரை அனுபவிக்க முயற்சி செய்கிற நாம் எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு நம் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் ஆண்டவரிடத்திலே கொடுப்போம். அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை என்று திருவிவிலியம் சொல்லுகிறது. எனவே ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு ஜெபிப்போம். நாம் வேண்டுவதை ஆண்டவர் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பார். நாம் ஆண்டவரிடத்திலே பலவற்றை எதிர்நோக்கி இருக்கிறோம். இறைவன் நம்மிடத்திலே எதை எதிர்நோக்குகிறார்? இறைவன் நம் குடும்பத்தை நோக்கி எதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்? எதை நோக்கி நாம் ஆண்டவரை நோக்கி வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று பார்க்கும் பொழுது இறைவனிடத்திலும் பல எதிர்நோக்குகள் இருக்கிறது. நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகி ஆண்டவரிடத்திலே வர வேண்டும் என்று அவர் எதிர்நோக்கி நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். இதோ நாம் நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை எல்லாம் நீக்கி ஆண்டவரிடத்திலே வருகிற நபர்களாக மாறுவோம். நம்மிடத்தில் இருக்கிற சண்டை சச்சரவு, நம்மிடத்தில் இருக்கிற பொறாமை, மற்றவர்களை அடிமைத்தனத்தில் வாழ வைக்கின்ற அந்த உணர்வு, இவைகளிலிருந்து நாம் விடுதலையாகி மற்றவர்களையும் நாம் மனிதர்களாக மதிக்கின்ற நபர்களாக வாழும் பொழுது நாம் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்கிறோம். அவருடைய எதிர்நோக்கை நாம் நிறைவேற்றுகிற நபர்களாக மாறுகிறோம். தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானம் நிறைந்த சொல்வளத்தையும் அறிவு செறிந்த சொல்வளத்தையும் நம்பிக்கையையும் பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் நாம் பெற்று நல்லதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை எதிர்நோக்கி நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை அனைத்தையும் நாம் பெற்று இறைவனுக்கு சான்று வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையிலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். என் அன்பு இயேசுவே ஆண்டவரே, திருவருகை காலத்தினுடைய முதல் நாளிலே எங்களையே நாங்கள் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கின்றோம். எதிர்நோக்கு என்கிற தலைப்பில் நாங்கள் சிந்திக்கின்றோம். இதோ இந்த திருவருகை காலம் எங்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற காலமாக நீர் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் எதிர்நோக்கு என்கிற தலைப்பில் சிந்திக்கிற வேளையிலே நல்லதை சிந்தித்து நல்லதை பேசுகிற மக்களாக வாழக்கூடிய அருளை தந்தருளும். எங்கள் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகள் அனைத்தையும் நீர் பூர்த்தி செய்து நாங்கள் மகிழ்ச்சியோடு உமக்காக வாழ எங்களுக்கு உமது அருளை தாரும். ஆமென்.